நான் தியேட்டர்லாம் பார்க்குறேன். ஏன்னா ப்ரொஜெக்ஷன் பார்க்கும்போது சில அசௌகரியங்கள் இருக்கும். அதாவது சிரிக்காமல் சில பேர் டைட்டாக இருப்பாங்க, எனக்கு அது பிடிக்காது. நான் ரொம்ப சாதாரண ரசிகன், அதனால் ரொம்ப சிரிப்பேன். இந்த படத்தில் பல விஷயங்கள் என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். டயலாக் எக்ஸ்ட்ரானரி, அவர் பாராட்டியே ஆகணும். மணிகண்டன் மணிகண்டன் படம் வந்து நான் வந்து எனக்கு வந்து காலா பார்த்துருக்கிறேன், ஜெய்பீம் பார்த்துருக்கிறேன், குட் நைட் பார்த்துருக்கிறேன். குட் நைட் டைரக்டர் வந்து என் பையன் கூட காலேஜில் படிச்சவர், அதை அங்கே சொல்லிக்கிறேன். குட் நைட் பார்த்துருக்கிறேன். சாரி, நான் லவர் மட்டும் பார்க்கல, நான் எல்லா படமும் பார்த்துருக்கேன். இந்த படம் ரெண்டு மூணு நாள் மிஸ் பண்ணிட்டேன். சரி, இது எப்படியாவது இன்னைக்கு பார்த்துடணும். இன்னைக்கு ஈவினிங் கூட ஒரு படம் ப்ரொஜெக்ஷன் போகிறேன், மிஸ் பண்ணிடுறேன். அது ஏற்கனவே ரிலீஸ் ஆன ஒரு படம் தான், இன்னைக்கு ஸோ மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு இருக்கேன். நேற்று நம்பிக்கை நானே ஃபோன் பண்ணி இந்த படம் நாளைக்கு நான் வர்றேன், முடிஞ்சால் எனக்கு பின்னாடி ஒரு சீட் போட்டு வைங்க அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு என்னவோ இந்த படம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துகிட்டே இருந்தது. இன்னொன்று, இந்த படம் டைரக்டருக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி, இப்போ ஃபேமிலி படம் எடுத்தால் ஓடாது அப்படிங்கிற மாதிரியான அப்படி எல்லாம் ஒரு நிலவரம் இருக்குது. அது பாக்யராஜ் சாருடைய பேட்டர்னில் எடுத்தால், அந்த ஹியூமராக அப்படி எடுத்தால் கன்ஃபார்ம் எந்த காலத்துலையும் ஓடும். அது வந்து இந்த ப்ரொடியூசர் தைரியமாக அப்படி ஒரு கதையை கட்டு ஓகே பண்ணி, அதுக்கப்புறம் அந்த டைரக்டர் அதை ரொம்ப அழகாக ப்ரெசன்ட் பண்ணி எல்லாத்தையும் பிரமாதம் வேலை வாங்கியிருக்காரு. ஒரு ஸ்டார்ட்ல வந்தால் கூட அந்த படுத்துட்டே ஒருத்தன் அந்த இந்த இல்லை அந்த மெக்கானிக் ஒருத்தன் அந்த டயர் பஞ்சர் ஆயிடுச்சுட்டு போகிற அவங்க கூட பிரமாதமா பண்ணியிருக்காங்க. அப்படி எல்லா கேரக்டர்ஸும் ஃபர்ஸ்ட் ஷாட்ல இருந்து டில் the end வரைக்கும் எல்லாரும் பிரமாதமா பண்ணியிருக்காங்க. பாட்டில் மூடி எண்டு கிளாஸ் உண்மையிலே டைரக்டர் ரொம்ப அற்புதமான படம். மியூசிக் டைரக்டர் நான் அதான் அவர்கிட்ட சொன்னேன், அந்த சைனீஸ் மியூசிக் ஒன்று போட்டு, அதாவது ஒரு காமெடி படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணுறது ரொம்ப சிரமங்க. மற்ற படம் எமோஷனலாக ஈஸியாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடலாம், இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி அற்புதமாக பண்ணியிருக்கிறாரு. கேமராமேன் ஆகட்டும், டைரக்டர் ஆகட்டும், ப்ரொடியூசர், இந்த தைரியமாக அந்த படம் எடுத்த டைரக்டர் ப்ரொடியூசருக்கு ஒரு வேண்டுகோள், எங்கள் யூனியன்லேயே நிறைய நல்ல திறமைசாலிகள் இருக்காங்க, அவங்களையும் நீங்கள் அறிமுகப்படுத்த முடிஞ்சா. ஸோ இந்த ஹோல் டீம் எல்லாரும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது. அந்த தகவல் நான் தெரிவிச்சுக்கிறேன். வியாபார ரீதியிலையும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்குது. இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல சின்ன படங்கள், அது மதகஜ ராஜா நீங்கள் பெரிய படம்னு சொன்னால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சின்ன படம் மாதிரி தான். ஏன்னா பன்னெண்டு பதிமூணு வருஷம் கழிச்சு ஒரு கேப்பில் வந்த படம், அதுவும் நல்ல கமர்ஷியலாக பெரிய ஹிட்டாச்சு. ரெண்டாவது பெரிய ஹிட்டு குடும்பஸ்தன் தான். இந்த வருஷம் வந்த அந்த ஒரு மாசத்துல ரெண்டாவது பெரிய குடும்பஸ்தன். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சினிமா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது. லாஸ்ட் இயர் கொஞ்சம் நல்லா இருந்தது. சின்ன சின்ன படங்கள் நிறைய, வாழை, லப்பர் பந்து, லக்கி பாஸ்கர், இப்படி பல படங்கள் சின்ன படங்கள் ஓடிச்சு. இந்த வருஷமும் அது ஒரு ஆரம்பமாக இருக்குது. இது இண்டஸ்ட்ரிக்கு நல்ல சைன். அப்புறம் மணிகண்டன் பற்றி சொல்லியே ஆகணும். மணிகண்டன் வந்து அடுத்த பாக்யராஜ் சார்.
நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அவருக்கு லேடிஸ் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ப- என்ன எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாருங்க. ஹியூமர் ஆகட்டும், எமோஷன் ஆகட்டும், ரொம்ப ஃபைட் பண்ணிடுறாருன்னு நான் நினச்சேன். ஆனால் அடி வாங்கிட்டு விட்டுறாரு. அந்த மாதிரி பெருசாக ஹீரோயிசம்லாம் காட்டாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அந்த குட் நைட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. அந்த கேரக்டர்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் அவர். அந்த மாதிரி சமீபத்தில் அவருடைய நிறைய யூடியூப்ல அவருடைய மிமிக்ரியெல்லாம் பார்த்து நான் வியந்துட்டேன். த- த- தலை சிறந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட், அப்படியே பேசுகிறார். எல்லா மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுக்கும் ஏதோ ஒரு ஃப்ளா இருக்கும். ஆனால் மணிகண்டன் எந்த ஃப்ளாவுமே கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காரு. அந்த காஸ்டியூம் டிசைனர் ஹீரோங்கிறதுக்காக ரொம்ப ஸ்பெஷல் காஸ்டியூம்லாம் கொடுக்காம பாதி படத்தில் அவர் லுங்கியோட தான் சுற்றிட்டு இருக்காரு. அதுவுமே ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. நம்ம பார்த்துறாத கோயம்புத்தூர்ல வந்து அழகாக ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. கேமராமேனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அடுத்தபடியாக
அவங்க எல்லாத்துக்கும் வணக்கம். மேடையில் இருக்க பெரியவர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம். ஆஹ் எனக்கு வந்து இப்போ வந்து ம், ரொம்ப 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 ஓவர்வெல்ம்டாக இருக்குது. என்ன என்ன பேசுறதுனே தெரியாத அளவுக்கு. நான் அதான் சார்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு மாதிரி பயத்தில் இருப்போம் இல்லையா, ஐயோ நீ காய்ச்சல் வந்துடாதா, இன்னைக்கு ஷோ வேறு பார்க்கணுமே, எல்லாரும் பார்க்குறாங்களேன்னு நினச்சிட்டு வந்தேன். வந்து பார்த்துட்டு திடீர்னு நீங்கள் வந்து நைன்டி மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னா எனக்கு ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் பெருந்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கூப்பிட்டு எங்கள் டீம் எல்லாத்தையும் கௌரவப்படுத்தினதுக்கு, நீங்கள் பார்க்கணும்னு கேட்டதுக்கே ரொம்ப பெரிய மனசு வேணும். அதை வந்து இப்படி பாராட்டுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மனசு வேணும். ஆஹ் உங்களுடைய ரசிகராக இருந்து நான் இங்கே பார்த்துருக்கிறேன், உங்கள் படங்களை பார்த்து நான் வளர்ந்துருக்கிறேன். சாரோட படம் சாரோட படம்லாம் ஆஹ் அது வந்து சில சமயம் கம்பேர் கூட பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ஓவர்வெல்ம்டாக இருக்குது. On behalf of whole team நான் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்தபடியாக திரு மணிகண்டன் அவர்கள் பேசுவார்கள்.
எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. மேடையில் பெரியவங்க இருக்காங்க, பெரிய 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 சாதனைகளை செஞ்சவங்க இருக்காங்க. அவங்க வாயினால் இல்லை இது நல்ல படம்னு சொல்லி அங்கீகரிக்கிறது முதல்ல ஜென்ரலாக ஒரு சக தொழிலில் இருக்கிறவங்க ஆம், இன்னொருத்தரை அங்கீகரித்து பாராட்டி பேசுறதுங்கிறது ரொம்ப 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 கடினம். பட் ஆனால் இவங்களுடைய இவங்க மேன்மக்கள் எல்லாருமே இந்த வேலையை ரொம்ப சின்ன பசங்க இவங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லி தட்டி கழிக்காம இன் பெரிய என்கரேஜ்மெண்ட் கொடுத்ததுக்காகவே முதல்ல பெரிய பெரிய நன்றி sir. Thank you. And director sir சொன்ன மாதிரி தான் நான் மிகப்பெரிய ரசிகர்களாக இவங்களோட இவங்க எல்லாரோட ஒர்க்ஸுமே வந்து அதுதான் எங்களோட சைல்டுஹுட்டை ஷேப் பண்ணியிருக்கு. அதுதான் வந்து எங்களை வந்து சினிமாவை நோக்கி நகர்த்தியிருக்கு. ஸோ இது வெ- இது எங்களோட வெற்றி மட்டும் இல்லை, அதில் உங்களுக்கும் பெரிய பங்கு இருக்குது சார். Thank you. And எல்லாருமே ஆஹ், இந்த படத்தை ஆஹ், பார்த்துட்டு அவ்வளோ லவ் எங்களுக்கு ஷவர் பண்ணதுக்கு எங்கள் டீம் சார்பாகவே ரொம்ப பெரிய நன்றி. Thank you sir.
அடுத்தபடியாக
வணக்கம். வழக்கமாக மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, இன்விஜிலேட்டர் ஒருத்தர் இருப்பார். இங்கே ஒரு மாணவனை சுற்றி நூற்றுக்கணக்கான இன்விஜிலேட்டர்ஸ் இருக்க மாதிரி.
ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் பதட்டமாகவும் இருக்குது. நாங்கள் கோவையில் இருந்தோம். கோவையில் இருந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு எட்டாண்டு பயிற்சி தான் அது திரைப்படத்துக்கு வருவதற்கு. ஏன் கோவையிலேருந்து அதை செஞ்சோம் அப்படின்னா, சென்னையில் எத்தனையோ பேர் அவர்களுடைய சொந்த வீடுகளை விட்டு வந்து சினிமா துறையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல வருடங்களாக இங்கே சுற்றி அலைந்து திரிந்து உணவகங்களில் சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு அறை எடுத்து தங்கி எவ்வளோ கடுமையான உழைப்பு, காத்திருப்பு, எதிர்பார்ப்பு, ஆசைகள், நிராசைகள்னு எல்லாம் கலந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கு அப்படியான ஒரு அப்படி செய்ய முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு எங்களால் அந்த ஒரு போராட்டத்தை போராட முடியுமான்னு தெரில. அப்போது நாங்கள் ஒரு வேளை என்ன செஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு தொழில்நுட்ப மாற்றம் ஏற்பட்டதுனால அதை ஏதோ ஒரு வகையில் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொந்த ஊர்லேயே இருந்து செய்வோம் அப்படின்னு முடிவெடுத்து செஞ்சோம். ஆனால் அது திரைத்துறைக்கு வரணுங்கிறதுக்கான ஒரு எட்டாண்டு பயிற்சி தாங்க. யூடியூப்பில் நாங்கள் சினிமா தான் செஞ்சிட்ருந்தோம். அந்த வகையில் அந்த முயற்சிக்கு, ஏன்னா இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, யூடியூப்லேருந்து தான் வராங்க, அவங்களுக்கு சினிமா தெரியாது அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் அதை கடந்து இவ்வளோ இயக்குனர்கள் ஒன்று சேர்ந்து அப்படி எல்லாம் இல்லை வாங்கன்னு சொல்லி எங்களை வரவேற்று இந்த மேடையில் நிற்க வச்சுருக்கீங்களே, இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்ல தெரியல. ஏன்னா இந்த இந்த பெருந்தன்மை வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப நெகிழ்வடைய வைக்குது. ஏன்னா அந்த முயற்சிக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற ஒரு பெரிய அங்கீகாரம் அது. இந்த அங்கீகாரத்துக்கு நேர்மையாக நாங்கள் தொடர்ந்து நல்ல சினிமாக்கள் எடுக்க முயற்சிப்போம்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு மரியாதையும் கௌரவத்தையும் எங்களுக்கு அளித்ததற்காக தமிழ்நாடு இயக்குநர்கள் சங்கத்திற்கும் அதனுடைய உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்தபடியாக நிவேதிதா அவர்கள் பேசுவார்கள்.
சரி, டக்குன்னு என்ன பேச சொல்லிட்டீங்க. என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி தான், நாங்கள் எல்லாரும் உங்களோட படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருக்கோம், இது பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாத்துக்கிட்ட இருந்து இந்த அப்ரிசியேஷன் கிடைக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வார்த்தையில் சொல்ல முடியல. ரொம்ப ரொம்ப thank you sir. அதுக்கு இங்கே எல்லாரும் வந்து படம் பார்த்து அந்த படம் உங்களுக்கு பிடிச்சி அதை பாராட்டியிருக்கீங்க. இது வந்து எங்களுக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அச்சீவ்மெண்ட். எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thank you.
Cinematographer ஒரு நிமிஷம்.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த மேடையில் இந்த வாய்ப்பு வழங்கின ராஜேஷ் அண்ணாக்கும், பிரசன்னா அண்ணாக்கும், தயாரிப்பாளர் வினோத் சாருக்கும், மணிகண்டன் சாருக்கும் அண்ட் என்டையர் டீமுக்குமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. உண்மையிலுமே ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்குது. இவ்வளோ பேர் உண்மையிலேயே மாஸ்டர்ஸ் முன்னால் நிற்கிறோம், உங்களுக்கு எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப thanks எல்லாத்துக்கும்.
தயாரிப்பாளர் வினோத்குமார் அவர்கள். Please sir.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். நான் இது எதிர்பார்க்காத ஒன்று எனக்கு இதெல்லாம். ஏன்னா நான் பார்த்து விக்ரமன் சார், பேரரசு சார், அருண் சுபே சார், இவங்கெல்லாம் இவங்க படம் பார்த்து தான் நான் ரொம்ப இதாக வந்தேன். இன்றைக்கி இவங்க முன்னாடி நிற்கிறேன், அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்ஸ் நான் சத்தியமாலுமே எதிர்பார்க்கல. லைக் இவ்வளோ லெஜெண்ட்ஸ் முன்னாடி அஹ், எங்களோட படம் ஸ்க்ரீனிங் ஆகும் அப்படின்னு சொல்லி அஹ், அதுக்கு சான்ஸ் கொடுத்த ரா- ராஜேஸ்வர் ப்ரோக்கும் வினோத் அண்ணாக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா டெபு டைரக்டர்ஸ் மணிகண்டன் சார் வச்சு பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல கூட யோசிச்சிருக்கலாம் டெபு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு பாட்டு தான் பண்ணியிருந்தோம், காக்கா கதை ரேங்கன்னு. ஸோ அதை வச்சு நம்பி ஒரு ஃபுல் ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமை என் கையில் நம்பி கொடுத்த அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட பீப்புளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மக்கள் வந்து அது எங்கேயுமே வந்து படத்தை விட்டு எங்கேயுமே விலகலை, படத்தோடு அப்படியே போகுது அப்படின்னு சொன்னார். விக்ரமன் சாரும் சொன்னார், ஒவ்வொரு இடமும் நான் இப்போ ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி. இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் முன்னாடி நிற்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you, thank you so much.
வணக்கம். ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்க படம் வெற்றி படமா, தரமான படமா, மக்கள் வரவேற்பு பெற்றிருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, நம்ம ஷோ போட்டோம்னா ஃபுல்லாட்டாலே படம் நல்ல தான் இருக்கும். இதுக்கு இடம் இல்லாமல் நெருங்கி வந்துட்டீங்களா, இதை பார்த்தா எங்களுக்கு ஓகே, இது நல்ல படம் ஓடிக்கிருக்குன்ட்டு இது ஒரு எங்களுக்கு இதே சாட்சி. நாங்கள் இதுதான் இதான் எங்களுக்கு விமர்சனம் இதுதான். அதனால் எங்கள் மெம்பர்ஸ் இன்னைக்கு ஃபுல்லாக வந்துட்டாங்க. மேக்ஸிமம் எல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கோம். இதுவே படத்தின் வெற்றிக்கான ஒரு அறிகுறி. அப்புறம் இயக்குனர் ராஜேஷ் வாலித்தான். இந்த டைட்டிலே ஃபஸ்ட்டு அதை வைக்கிறதுக்கு தைரியம் வேணும் முதல்ல இந்த சீசனில். ட்ரூ ட்ரூ இந்த குடும்பஸ்தன்னு வைக்கிறதுக்கெலாம் இப்போது மிகப்பெரிய தைரியம் வேணும். ஏன்னா இப்போ வந்து குடும்ப படம் அப்படின்னாலே என்னவோ ரொம்ப பழமை, ரொம்ப ஓல்டு அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணிக்கிறாங்க எல்லாரும். அது யார் போகிற காலத்து படமாக நினச்சிக்கிறாங்க. குடும்ப படம்னா மக்கள் வர மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் குடும்பஸ்தன்னு டைட்டில் வச்சார் பாருங்க.
அது உண்மையிலே டேரக்டர் பாராட்டணும். ஏன்னா இப்போ நிறைய இங்கிலீஷ் வச்சா தான் மாடர்னாக இருக்குது, இங்கிலீஷ் டைட்டில் வச்சா தான் யூத்துக்கு பிடிக்குது. யூத்தா பெண்களோ பெரியவர்களோ இல்லை, எல்லோரும் மக்கள் தான். மக்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். ஒட்டுமொத்த மக்களுக்கு நீ பிடிச்ச படமாக குடும்பஸ்தன் எனக்கு இருக்குது. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இன்றைய சூழலில் ஒரு நடுத்தர ஒரு மனிதன், நடுத்தர ஒரு இளைஞன் வாழ்வது எவ்வளோ சவாலாக இருக்குது. இது வந்து ஒரு காமெடின்னு நம்ம சிரிச்சிட்டோம், ஆனால் இதுதான் மிகப்பெரிய வேதனையான உண்மை. ஒரு சராசரி மனிதன் அவன்கிட்ட பணம் இல்லைன்னா அந்த உறவுகள் எந்த எந்த அளவுக்கு அவனை ஒதுக்கி வைக்குது, பணம் இருந்தால் வந்து எப்படி இறுக்கி கட்டி பிடிக்குது, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ அதை வந்து நம்ம ஒரு காமெடியாக சொ படம் காமெடியாக சொல்லியிருக்காரு, ஆனால் வாழ்வியல் அது அடித்தள மக்களோட வாழ்வியல். ஒரு எங்களுக்கு என்ன ஒரு குழப்பம், நம்ம தன்மானத்தோடு வாழ்கிறதா இல்லை வளைஞ்சு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து வாழ்கிறதா, அது கொஞ்சம் குழப்பமா போச்சு எங்களுக்கு. ஏன்னா ஹீரோ தன்மானத்தோடே இருக்காப்புல, எண்டில் வந்து அவரும் அதை கொஞ்சம் இழந்து கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்துருவாப்புல. அது அவருக்காக இல்லை, அவர் முதுகு வளையல, மனைவிக்காக, அம்மாவுக்காக, அப்பாவுக்காக, பிறக்க போகிற குழந்தைக்காக, இதெல்லாம் நெஞ்சில் ஏற்றி ஏற்றி தான் அந்த மரம், பழுத்த மரம் இருக்குல்ல, நிறைய வா வாழை மரம் இருக்குல்ல, குலை தள்ளினதுக்கப்புறம் தான் அது வளையும். அந்த கேரக்டர் தான் மணிகண்டன் கேரக்டர். புக்காத வரைக்கும் நேர்மையாக தான் இருக்கார், நிமிர்ந்தா இருக்கார். எதிர்காலம் குழந்தைக்கு. ஆனால் சூப்பர் மேட்ரு சார். இன்னைக்கு குழந்தை பெற்றுக்கிறது ஃப்யூச்சரில் எவ்வளவு சவால் சந்திக்க வேண்டிங்கிறது லிஸ்ட்டு போட்டார் பாருங்க. அங்கே வசனம் தள்ளிட்டார் முதல்ல. நமக்கே இப்போ ஆமல்ல அப்படின்னு வருது. குழந்தை பெற்றுட்டா ஸ்கூலில் சேர்க்கறதுலேருந்து கல்யாணம் வரைக்கும் எவ்வளோ செலவுகள். இதெல்லாம் பார்த்தா நிறைய பேருக்கெல்லாம் கல்யாணம் உடனே புள்ள பெற்றுக்க மாட்டாங்க சார், பயம் வந்துடும் சார். வசனம் அதான் படத்தில் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அங்கங்கே வசனங்களுக்கு கைதிட்டு வாங்கின படம் குடும்பஸ்தன். நிறைய இடங்கள நம்ம விட்டு விக்ரம் சார்லாம் அவர் அவர் சிரிச்சுக்கிருக்காரு பெரிய பல இடங்களில். அவர் சரோஜ்பாலாம் அவருக்கும் கைதிட்டு ரசிச்சிருக்காரு. நிறைய இடங்கள், ஒரு இடங்களில் நிறைய இடங்கள்ல வசனங்கள் வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம்.
அப்புறம் டைரக்டரோட வெற்றி அப்படின்னா, ஒரு இயக்குனரோட வெற்றி அப்படிங்கிறது கதை, திரைக்கதை, வசனம் எழுதுறது. அடுத்து முதல்ல ஆர்டிஸ்ட் செலெக்ஷன். அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், ஒரு கதைக்கு ஒரு ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் போது அந்த கதைக்கேற்ற நடிகர்களை தேர்வு செய்கிறது தான் முதல் வெற்றி. அதில் எல்லாத்துக்கும் சரியான ஆர்டிஸ்ட். அந்த பெரியார் நண்பராக இருக்கட்டும், அவர் சோமசுந்தர் பின்னிட்டார். அப்படின்னு ஒரு இடத்துல சோட போடல. அவர் வந்து அப்படியே அந்த வீரப்பா பேசுகிறதுலையும் சரி, கடைசியாக இங்கே ஆஃபீஸில் கால் கீழே உட்கார்ற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒரு மிகப்பெரிய நடிகருங்கிறத நிரூபிச்சிட்டார். மொத்தத்தில் படம் முழுக்க எல்லா ஆர்டிஸ்ட் செலெக்ஷனும் சூப்பர். அதே மாதிரி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் உருவத்தை பார்த்து செலெக்ஷன் பண்ணுறது வேறு, ஒவ்வொரு கேரக்டர் நடிப்பு வாங்குறாங்க, நடிப்பு வாங்குறது அதே மெயினாக டைரக்டர் வேலை. இதில் ஒரு கேரக்டர் கூட நடிக்க தெரியாத மாதிரியோ இல்லை கொஞ்சம் சமாளித்த மாதிரி இல்லை. ஆக்சுவலாக மிகப்பெரிய எல்லாருமே தேசிய அவார்டு வாங்குற மாதிரி தான் நடிச்சிருக்காங்க எல்லாரும். அந்த அம்மா கேரக்டர்லாம் ஃபினிஷ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆர் சுந்தரா சார் அங்கேயும் கிளாஸ் வாங்கிட்டார். சில லுக்லேயே அவர் சில இடத்துல நிறைய நிறைய இடத்துல பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம கதாநாயகன் மணிகண்டன் சார் எடுத்து பாக்கி காய்ச்சாருன்னா எனக்கு நிறைய இடத்துல பார்க்கும்போது புதிய உதய பார்த்திபன் தெரிஞ்சார் எனக்கு. கரெக்டாக ஃப்ளாஷிங் போய் போயிட்டு வருது. அந்த ஒரு லுக்கும் சரி ஆக்டிங்கும் சரி எனக்கு புதிய ஒரு பார்த்து ஞாபகப்படுத்தினார் சார் அடிக்கடி. அதே மாதிரி அந்த யதார்த்தமான நடிப்பு எனக்கு ஆக்சுவலி இப்போ நிறைய காமெடி பண்ணல அவர், சுற்றி இருக்க காமெடி பண்ணாங்களே தவிர இவர் அந்த ஒரு யதார்த்தம் சமீபத்தில் வந்த ஹீரோக்களில் ஒரு நல்ல நடிகராக உருவாகிட்டு வரவர் மணிகண்டன். அவருடைய வாழ்த்துக்கள். ஒரு லவ்வரு, குட் நைட் எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆமாம், இந்த படத்தில் அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு வளர்ச்சி இருக்குது. இன்னும் பெரிய மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும்.
லாட்ரி கேஸ்டர்
ஆமாம். அப்புறம் விக்ரம் சார், நீங்கள் வந்து நாங்கள் கூப்பிட்டு தான் வரணும் இல்லை, நீங்கள் எல்லா ஷோக்கும் நீங்கள் வரணும். நீங்கள் என்ன எல்லா ஷோக்கும் வரணும்னா எல்லா இயக்குனர்
இல்லை, நான் எல்லா படமும் அதான் சொன்னேன், தேட்டரில் பார்த்தேன்.
நீங்கள் இங்கே இங்கே பிரசாத்தில் தேட்டரில் பார்க்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் அங்கே பார்க்குறது உங்களோட போயிடும். இங்கே வந்து நீங்களாம் வாழ்த்துனா தான் அந்த இயக்குனருக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். அது ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் செல்வகணேஷ் சார், இந்த மாதிரி சாதிச்ச இயக்குனர் வந்து இந்த வளர்ந்து வர இயக்குனரை வந்து வாழ்த்துறது வந்து அப்பா அம்மா ஆசீர்வாதம் சமம். நான் சொல்கிறேன்.
சாரி, நான் தேட்டரில் படம் பார்த்தாலும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக எந்த டைரக்டர் நல்ல படம் யார் பண்ணாலும் அவங்க ஃபோன் நம்பர் வாங்கி நானே அடுத்த நாள் அவங்களுக்கு நான் டைரக்டர் விக்ரமன் பேசுகிறேன், நேற்று உங்கள் படம் பார்த்தேன், எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் தேட்டரில் நம்ம ஷோலையும் தேட்டர்லையும் மிஸ் பண்ண ஒரு படம் லப்பர் பந்து, அப்புறம் நான் ஓடிடியில் பார்த்துட்டேன். பார்த்து அடுத்த நாள் தமிழரசன் பச்சைமுத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, சூப்பராக எடுத்துருந்தீங்க அப்படின்னு நான் பாராட்டினேன். இந்த மாதிரி வாழை மாரி செல்வராஜ் எல்லா படமும் நான் இப்போ தேட்டரில் பார்த்துட்டு அடுத்த நாளே அந்த டைரக்டரை கூப்பிட்டு, ஈவன் எனக்கு வந்து நான் even I am graduate but I can speak English. நான் வந்து அந்த லக்கி பாஸ்கர் டைரக்டர் வந்து எனக்கு கம்யூனிகேஷனே ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. நான் ராம் கிட்ட சொல்லி இந்த படம் சூப்பராக இருக்குது, அந்த டைரக்டர்கிட்ட சொல்லுங்கள், என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி சொன்னேன். அப்புறம் நான் எல்லா படமும் வந்து ப்ளஸ் பண்ணலாம் இல்லை, இந்த படம் நான் நிச்சயமாக இன்றைக்கி தேட்டரில் பார்த்துருப்பேன். பார்த்துட்டு நான் அவர் ராஜ்குமார் நம்பர் எப்படியாவது வாங்கி பிஆர் ஓட்டை வாங்கி அடுத்த நாள் நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன் அவருக்கு. அதனால் நான் சினிமா ரசிகனாக தான் இருக்கேன்.
என்ன ரசிகர் எங்கள் மாதிரி ஆளுங்க என்ன ஒரு ஞான தந்தை எங்களுக்கு. அடுத்து நாங்கள் ஒவ்வொரு ஷோவுக்கும் சில பொறுப்பாளர் போடுவோம். இன்றைக்கி வந்து அசோக் அண்ணாமலையும் அதில் மனோகரன் பொறுப்பாளர்.
ஆரம்பி
ஒவ்வொரு ஷோவுக்கும் ஒரு பொறுப்பாளர் போடுவாங்க. அந்த பொறுப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் முதல்ல விக்ரம் சார் கூப்பிட்டுருங்க. அவர் பார்த்துட்டாரு, பார்க்கல, வர்றாரு வரலைங்கிறத இது வந்து ரெகுலராகவே நீங்கள் சார் கூப்பிட்டுருங்க. ஏன்னா சார் நீங்கள் ஃபோனில் பேசுறது வேறு சார், நீங்கள் பேசும்போது இன்றைக்கி மீடியாக்கள் பதிவு பண்ணி அது பொறுத்து அது போகும்போது அது பெரிய ஒரு
மறுபடியும் தலைவராக வந்துருங்க சார்.
வேல்யூ சார்.
எல்லா படத்துக்கும் வந்துருவீங்க. மறுபடியும் தலைவராக வந்துருங்க சார். எல்லா படத்துக்கும் வந்துருவீங்க சார்.
ஆ கூப்பிட்டு கூப்பிட்றான்.
அதான் சார் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அதுதான் சார் எல்லாரோட கோரிக்கை, அதுதான் சார்.
தயவு செஞ்சு வாங்க சார். நீங்கள் மறுபடியும் தலைவராக வாங்க சார். வந்தீங்கன்னா எல்லா படத்துக்கும் எல்லாருக்கும் வெற்றி ஆகும் சார். ப்ளீஸ்.
நன்றி நன்றி.
ஆமாம் சார்.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி. தயாரிப்பாளர் வந்து நம்ம எல்லாருக்கும் பணமும் காண்பித்தோட உணவுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி. எல்லோரும் சாப்பாடு இதுதானே பார்சல் தானே வாங்கிட்டு போயிருங்க. எல்லா டெக்னீஷியனுக்கும், நியூஸ் டைரக்டரு, டைரக்டரு, அசிஸ்டன்ட் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வாங்க.